வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ தான் என் மருமக, இவ தான் என் மருமகனை வாய் நிறைய நம்ம மீனா வந்தவங்க கிட்ட எல்லார்ட்டையும் சந்தோஷமாக பேசுகிறாங்க. என்ன மீனா, கல்யாணத்துக்கு நாங்களும் தான் வந்திருந்தோம். ஆனால் நீ அப்போ எப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன் எனக்கு நல்லாவே தெரியும். உன் மருமக வாய் நிறையா எல்லாரையும் வந்து வரவேற்கிறா, சிரிச்ச முகமாக வந்து இருக்கா, எல்லார்கிட்டேயும் அன்பா பாசமாக அக்கறையாக வந்து பேசுகிறா. இது வரைக்கும் முன்ன பின்ன எங்கள் எல்லாரையும் வந்து தெரியாது. இருப்பினும் தள்ளி நிற்காம நீங்கள் யார் என்ன ஏதுன்னு உரிமையாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறா. இது மாதிரி நல்ல பண்பு உள்ள மருமக உனக்கு கிடச்சது புண்ணியம் பண்ணியிருக்கணும். எனக்கு கூட இது மாதிரிலாம் வந்து கிடைக்கலன்னு சொன்னோன்னே சிரிக்கிறாங்க நம்ம மீனா அந்த இடத்துல. நீங்கள் வேற, எங்கள் அத்தை எனக்கு கிடச்சது தான், நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். எங்கள் அத்தை எவ்வளோ விஷயம் தெரியுமா, நல்லது கெட்டதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. பரவாயில்லையே, மாமியாரை விட்டு கொடுக்காத மருமக ரொம்ப பெரிய விஷயந்தான். சரி சரி, வந்தவங்க கிட்ட வந்து பேசுனதெல்லாம் இருக்கட்டும், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் வந்து பாருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து சம்யுக்தா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது, ஏகப்பட்ட பரிசு நகைலேருந்து எல்லாத்தையும் வந்து வாரி வழங்குறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இது ஒரு சாதாரண ஒரு விசேஷம். இந்த விசேஷத்துக்கு போய் நூறு பவுன் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்களே, இது எல்லாம் எனக்கு வர வேண்டியதாச்சே, என்ன பண்ணலாங்கிற மாதிரி கேட்குறப்ப இது எல்லாத்தையும் கேடி வந்து கேட்டுட்டாங்க. அப்போனா நீ திருந்துற எண்ணத்தில் இல்லவே இல்லை, இதை முதல்ல வந்து ஜெகதாம்பாள் கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு கேடி வேக வேகமாக போகிறாங்க. ஜெகதாம்பாள் அம்மா, இங்கே சம்யுக்தா வந்து ஆட்டம் அளவுக்கு அதிகமாக போகுது, காது கொடுத்து கேட்க முடியல. சம்யுக்தா என்னோட ஃப்ரெண்டு தான், அதுக்கு நான் அவள் இப்படியெல்லாம் யோசிக்கிறத என்னால் என்கரேஜ் பண்ணவே முடியாது. நீ ரொம்ப நல்ல பையன்ப்பா, என்னோட பேரன் தானே நீ, என்ன மாதிரி தானே நீ யோசிப்ப. என்ன பண்ணா இப்போ நீங்கள் பரிசு கொடுத்தது புடவை கொடுத்தது எல்லாம் வந்து வைத்தறிச்சல்ல வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. எப்படியாவது அந்த இடத்த நான் தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறா. இது இப்படியே போச்சுன்னா சரி வராது. கரெக்டு தான், இதுக்கு வேற ஏதாவது ஒரு ஐடியா வந்து இருக்குது. சிபியால் இந்த வீட்டை விட்டு அவள் துரத்தணும். அப்படி துரத்துனாதான் இந்த வீட்டுக்கே அவளால் வர முடியாது. நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி துரத்தணும், சிபி வந்து அழைச்சிட்டு வந்துட்டான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வாட்டி நம்ம யாருன்னு காட்டணும். அதுக்கு என்கிட்ட சூப்பரான ஐடியா இருக்குன்னு ஜான் வந்து ரகசியமாக வந்து சொல்லிடுறாங்க. சூப்பர்மா, ஏற லெவலில் நீங்கள் திட்டம் போட்டிருக்கீங்க. இவ்வளோ பெரிய பிஸ்னஸ்லாம் கட்டி இழுத்ததெல்லாம் சாம்ராஜ்யம் பண்ணதெல்லாம் சும்மாவா? சரி சரி, ஓவராக பண்ணாத, நான் சொன்ன விஷயத்தை வந்து செயல்படுத்து அப்படின்னு சொல்லும்போது கூல்ட்ரிங்க்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. ஜெகதாம்பாள் சொன்ன மாதிரி ஸ்பெஷலான கூல்ட்ரிங்க்ஸை வந்து ரெடி பண்ணுறாங்க நம்ம சம்யுக்தாக்காக. அப்போன்னு பார்த்து சம்யுக்தா வந்து கேடிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன்டா நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல தானடா படித்தோம், ஏன்டா இப்போ என்கிட்டலாம் வந்து மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற, நான் என்னம்மா பண்ணுறது, நீ வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாமே வந்து முடிவு பண்ணிகிட்டு இருக்கேன்னு நம்ம சம்யுக்தாவுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி இருக்காங்க. நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்ட, எல்லாம் ஓகே தான், ஆனால் என்ன கிடைக்கணுமோ அதான் கிடைக்கும். நம்ம இந்த வீட்டில் இருக்கிறதே பெரிய விஷயம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஜெகதாம்பாள் அம்மா இது நாள் வரைக்கும் இப்போ வரைக்கும் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாது, நீ என்னடா பண்ணுற, இது எனக்காக நான் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை எனக்கு இப்போ வேணும்னு சொல்லிட்டு ஜூஸை வாங்கி அவங்க குடிக்கிறாங்க. எது எப்படியோ நம்ம வந்த காரியம் வந்து நடந்துருச்சு. ஜெகதாம்பாள் கிட்ட வந்து தம்ஸ்அப் காட்டுறாங்க நம்ம கேடி. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக தமிழும் சிபியும் இப்போ பேசிக்கிட்டு இருக்கணும், எல்லாரையும் அவங்க மனதார வந்து வாழ்த்தணும், அதை சம்யுக்தா வந்து பார்த்து வெறுப்பேறணும். அப்படி வெறுப்பேறிச்சுன்னா கண்டிப்பாக அவள் வயித்தெரிச்சல்ல சிபி முன்னாடியே தமிழை கண்ணாபின்னான்னு திட்டுவா. அதுக்கப்புறம் சிபி மற்றதெல்லாம் பார்த்துப்பாங்கிற மாதிரி சொன்னோன்னே வரவங்க எல்லாரையும் வந்து ஜோடியாக நின்று வரவேற்க வேணாமா, நீங்கள் மட்டும் என்ன தனியாக இருக்கீங்க தம்பி, நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள், நீங்கள் ஆல்ரெடி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு வந்தீங்களே, அந்த பொண்ணு பேர் என்ன? சாம். அந்த பொண்ணு உங்களுக்கு பொருத்தமாக இல்லைப்பா, தமிழ் தான் பொருத்தமாக இருக்கா, எங்கள் கண்ணே பற்றும் போல் இருக்குது, நாங்கள்லாம் போனதுக்கப்புறம் திருஷ்டி சுற்றி போட்டுக்கங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்றைக்குமே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் தம்பி, அதுதான் எங்கள் விருப்பங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிபியும் வந்து சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல சிரித்தா மட்டும் போதுமா அப்படின்னு தமிழ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் என்னை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. சம்யுக்தா இதெல்லாம் பார்த்துட்டு அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக கீழே இறங்கி வராங்க. சரிங்க அவங்க ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கட்டும், தனியாக நம்ம போகலான்னு சொல்லிட்டு சில பேரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம கேடி அவங்க குடும்பத்தை இல்லாமல் சில பேர்லாம் கெஸ்ட்டு வந்திருப்பாங்களே, அவங்கள எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, என்னோட சிபியை நீ பேசி மயக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? ஏதாவது சொல்லிடுவான் பார்த்துக்க, அவர் என்னோட புருஷன், நான் வந்து மயக்கிடுவேன்னு சொல்கிறியா, அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு நம்ம தமிழ் வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. ஏய் சும்மா நிறுத்திடி, நீ ஓவராக வந்து நல்லவ மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, எங்கள் அண்ணனை விட சிபிக்கு பல மடங்கு ஏன் பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, அதனால நீ அந்த பக்கம் போயிட்ட, இல்லைன்னா நீ என் அண்ணனை தானே வந்து கல்யாணம் பண்ணியிருப்ப, எனக்கு உன்னை பற்றியெல்லாம் தெரியாதா அப்படின்னு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாப்புல சம்யுக்தா. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சந்தோஷப்படுறாங்க. நம்ம ஜெகதால அம்மாவும் அதே மாதிரி கேடியும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஜெகதாம்பாள் அம்மா நீங்கள் சொன்னபடியே அப்படியே வந்து நடந்துக்கிட்டே இருக்கே, சூப்பர். சிபி ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமையாக இருக்க மாட்டான், இவ்வளோ நாகரிகமாக பேசிகிட்டு இருக்கா, ஏதாவது தமிழை பற்றி தப்பாக பேசுனா கண்டிப்பாக வந்து அவன் கோவப்படுவான் தான் நினைக்கிறேன், நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி ஜானும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மகேஷோட நீ என்னைக்கா இருந்தாலும் வந்துருவ தானே எனக்கு தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. அப்பயே சம்யுக்தா கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, அவ யாரு தெரியுமா, என்ன மயக்கிடுவான்னு சொல்கிற, அவ என்னோட பொண்டாட்டிடி, அவ இத்தனை நாளா என் கூட தான் வந்து இருக்கா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கும் அவளுக்கும் இது நாள் வரைக்கும் சின்னதாக பேசுனது கூட கிடையாது, அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு இருப்பா, அவளை பார்த்து இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறோம், சேர்ந்து வாழ்கிறோம், அது எங்கள் தனிப்பட்ட மு முடிவு விருப்பம், அதுக்குள்ளே வரத்துக்கு நீ யார், முதல்ல நீ எல்லாம் கேள்வி கேட்குற இடத்துல தமிழ் இல்லை என்னமோ பணத்துக்கு பின்னாடி வந்து ஓடுவான்னு சொன்னியே, எனக்கு தமிழை பற்றியும் தெரியும் உன்னை பற்றியும் தெரியும். பணத்துக்கு பின்னாடி யார் ஓடுனது உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? நானும் ஆரம்பத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். ஏய் எடி நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. நம்ம தமிழ் சிபியும் ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் நீ இந்த விஷயத்துக்குள்ளே வராத, நானும் போனால் போகட்டும் போனால் போகட்டும், ஃப்ரெண்டாச்சே, நாலு வருஷம் பழக்கமாச்சே, அவ்வளோ ஈஸியாக வந்து தூக்கி போட வேணான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தா என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் வந்து பிரச்சனையில் மாட்டி விட்றதே நீ குறிக்கோளாக இருக்க. உன்னால தான் நான் ஒரு காலத்தில் உள்ளே போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அப்போ எனக்கு என்னன்னு நீ ஓடிட்ட. ஆனால் தமிழ் அப்போ இந்த வீட்டில் மேனேஜராக தான் வேலை பார்த்தா, என் மனைவியெல்லாம் கிடையாது. இந்த வீட்டில் ஒரு சின்னதாக வந்து எந்த விஷயத்துலையும் தலையிடணும்னு கூட அவசியம் இல்லை, கம்பெனியோட முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த வீட்டோட கௌரவம் எல்லாம் முக்கியம்னு சொல்லிட்டு என்ன காப்பாற்றினா இந்த வீட்டில் எது எது நல்லதோ எல்லாத்தையும் வந்து செஞ்சா. அதே மாதிரி தான் வர்ஷினியும் வந்து சரியான நேரத்தில் எது சரி எது தப்புன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. எப்படி அது மாதிரிலாம் கரெக்டாக இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தப்பாக தெரியும். தப்பாக இருக்கிற எல்லாரும் சேர்ந்து கரெக்டாக இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து நீங்கள் எல்லாம் பழியும் பாவமும் போட்டுட்டா அப்படியே பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்துருவாங்களா? என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கேன் உன் மனசில்? நீங்களே இந்த ஆட்டம் போட்டிங்கன்னா தமிழ் ரொம்ப என் தங்கமான பொண்ணு, இது எல்லாத்துக்கும் இடம் கொடுத்தது நான் தான் அப்படின்னு சொல்லி சிபி வந்து யோசிக்கிறாங்க. ஆமாம் சிபி, இது எல்லாம் முன்னாடியே வந்து தெரிஞ்சுதான் நான் அமைதியாக வந்து இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் அமைதியாலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. போதும், இங்கேருந்து போ. என்ன சிபி சொல்கிற? நான் உன்னோட வருங்கால பொண்டாட்டியாக வர வேண்டியவ. என்னது வருங்கால பொண்டாட்டியா? மீனா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏய் அது தமிழ் மட்டும்தான் நான் மருமகளாக ஏற்றுப்பேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தேவையில்லாமல் இது மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. போதும் சிபி, இந்த ஆட்டத்தை இப்பயே வந்து முடிச்சு வைக்கிறியா இல்லை நான் முடிச்சு வைக்கட்டுமா? இதுக்கு தான் வந்து அப்பயே வீட்டுக்குள்ளே இவ்வளோலாம் விடக்கூடாதுன்னு நினச்சேன், நீ தான் வந்து விட்ட, நீ ஏன் முடிவு கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போது கேடி பெட்டி படிக்கலாம் கட்டிட்டியா? ஓஎஸ் முன்னாடியே கட்டி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி வாசலில் வந்து வச்சுட்டாங்க முன்னாடியே கேடி. அந்த இடத்துல ஜானு கேட்குறாங்க, எப்போ நீங்கள் திட்டம் போட்டோன்னே என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் தூக்கி வாசலில் வந்து கொண்டு வந்து வச்சுட்டேம்மா. சூப்பர்ரா, செம்மையாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டேன். இந்த வீட்டுக்கும் உனக்கும் இனிமேட்டு சம்மந்தமே கிடையாது, மரியாதையாக ஓடி போயிடு, திருப்பி இங்கே வந்தான்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதான். உடனே பேசுகிறாங்க நம்ம சாம், ஏய் என்னடா அதுக்குள்ளே வந்து எல்லாரும் திட்டம் போட்டு செயல்படுத்தணும் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கேட்ட உடனே சிபி கடுப்பாயிட்டாங்க. சிபி இவ பேசிக்கிட்டே தான் இருப்பா, நீ ஏன் உன் கையால் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்த மாதிரி நீ ஏன் அவளை பத்திரமா காம்பவுண்டு கேட்டை விட்டு அமுச்சு வச்சுட்டு காம்பவுண்டு கேட்டை பூட்டிட்டேன்னா ரொம்ப சௌகரியகரமாக இருக்கும்னு சொன்னோன்னே சிபி சம்யுக்தா கையை பிடிச்சிட்டு வெளியில் வேக வேகமாக கூட்டிகிட்டு வராங்க. சிபி நில்லு சிபி, ஏன் இப்படியெல்லாம் பாட்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கரெக்டாக வந்து காம்பவுண்டுக்கு வெளியே வந்து பெட்டி படுக்கையெல்லாம் வச்சுட்டு அப்படியே இந்த இடத்துக்கும் தயவு செஞ்சு வந்துடாத, வந்தனா அவ்வளோதான் சொல்லுவேன், இன்னொரு வாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு மாஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.